குன்னூர் சுற்றுவட்டார பகுதிகளில் நீதிமன்றம் உத்தரவுகளை மீறி பாறைகள் உடைக்கும் பணி. இந்த பணிகள் நடைபெறுவதால் முன்னாள் கூடுதல் தலைமைச் செயலர் மாவட்ட ஆட்சியரிடம் புகார். குன்னூர் அருகே நீதிமன்ற உத்தரவுகளை மீறி தனியார் தோட்டத்தில் பொக்லைன் அமைய பயன்படுத்தி சாலை அமைத்து பாறைகளை உடைக்கும் பணிகள் குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் நிலச்சரிவு அபாயம் உள்ளதால் கட்டிடங்கள் கட்ட பல்வேறு விதிமுறைகள் உள்ளன. பொக்லைன் பயன்படுத்தவும் முறையாக அனுமதி பெற்று விவசாயத்திற்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். எனினும் சில இடங்களில் விவசாயம் என்ற போர்வையில் பொக்லைன் பயன்படுத்தி அனுமதி பெற்று மலைப்பகுதிகளை அழித்து கட்டிடங்கள் கட்டப்பட்டு வருவதும் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் குன்னூர் எடப்பள்ளி இலித்துறை கிராமத்தில் மலையில் சாலை அமைத்தும் பாறைகள் உடைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இது தொடர்பாக நீலகிரி சுற்றுச்சூழல் சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் முன்னாள் கூடுதல் தலைமைச் செயலர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அனுப்பியுள்ளார். அவர் தெரிவிக்கையில், குன்னூர் எடப்பள்ளி இலித்துறை கிராமத்தில் உள்ள தனியார் தோட்டத்தில் இரவு நேரத்தில் விதிகளை மீறி பொக்லைன் பயன்படுத்தி சாலை அமைக்கப்பட்டு வருகிறது. நீலகிரியில் பாறைகளை வெடிக்க உயர்நீதிமன்றம் தடை விதித்த போதிலும் அதனை மீறி இங்கு பாறை வெடிக்க வைக்க டிராக்டரில் ஆழமான துளைகள் போட்டு உடைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. செங்குத்தாக பத்து அடி உயரத்திற்கும் நாற்பது அடி அகலத்திற்கும் மண் தோண்டப்பட்டு சாலை அமைக்கப்பட்டு வருகிறது. இதன் அருகில் மரங்கள் வெட்டப்பட்ட போதும் வனத்துறையினர் கண்டுகொள்ளவில்லை. இதனை கண்டுகொள்ளாத ஊராட்சி தலைவர் மற்றும் செயலர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியருக்கு மனு அனுப்பியுள்ளனர். மாவட்ட நிர்வாகம் விதிமீறலில் ஈடுபட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லாத பட்சத்தில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என்று அவர் கே சௌத்ரி தெரிவித்துள்ளார். வருவாய்த்துறையினர் கூறுகையில், எடப்பள்ளி இழித்துறை அருகே குறிப்பிட்ட பகுதியில் நடைபெற்ற விதிமுறைகள் குறித்து ஆய்வு செய்யப்பட்டுள்ளது. விரைவில் மாவட்ட ஆட்சியர் உத்தரவின்படி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தனர்.